இன்னைக்கு தமிழர் உரிமையை பத்தி பேசுறவங்க வந்து பெரிக்காத்தான் நேஷனல் சொல்லுமா, தமிழ் பள்ளிகளுக்கு எந்த பாதகம் வராது, இனிமேல் நாங்கள் வந்து மெடிக்கல் ஸ்கூல் அழிக்க மாட்டோம், சொல்ல மாட்டோம்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க ஐயா, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இல்லை நாங்க வந்தோம்னா மெட்ரிகுலேஷன் நாங்க நிரப்பிடுவோம் 2500 பேர்னு சொல்ல முடியுமா? பெரிக்காத்தான் நேஷனல் கேள்வி கேட்க பதில் இல்ல. இந்து ஆலயங்களுக்கு நாங்க முறையா மானியம் அள்ளி கொடுத்துருவோம், நீங்க கொடுத்தது 50 மில்லியன் தான் கொடுக்குறீங்க மத்தியில, நாங்க அது 100 மில்லியன் மாத்துவோம்னு சொல்ல முடியுமா? பார்த்தீங்கன்னாங்க ஐயா, கடந்த 10 ஆண்டுகள்ல இந்த தோட்ட தொழிலாளர்கள் வந்து என்னமோ ஒரு சிலர் மட்டும்தான் கான்ட்ராக்ட் எடுத்த மாதிரி அவங்களே சொல்லிட்டு இருக்காங்க ஐயா. என்னுடைய 10 ஆண்டு காலத்துல இந்த தோட்ட தொழிலாளர்களுடைய வீடமைப்பு திட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அதுக்கு முன்னு பார்த்தீங்கன்னா 30 ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த விஷயங்கள் பாங்கி தோட்ட தொழிலாளர்கள் வீடு எல்லாருக்கும் இலவசமாக்கப்பட்டது. அதே நேரத்தில் செமிங்கிய தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா 28,000 வெள்ளிக்கு வந்து தர வீடுகள் அமைக்கப்பட்டது. அதே நேரத்தில் புக்கிராஜாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70,000 வெள்ளிக்கு தோட்ட தர வீடுகள், அங்கே 3.5 லட்சம் வீடு வருது, இப்போ ஹாஃப் மில்லியன் ஆயிடுச்சு அந்த வீடுகள் வந்து அவங்களுக்கு உருவாக்கப்பட்ட வீடுகள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தனுடின் எஸ்டேட் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இலவச வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்ட 22 வீடுகள் இலவச வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டது. அதே போல் மற்ற மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 50,000 ரிங்கிட் வரைக்கும் ஒரு வீடு அமைப்பு கட்டாததுனால அவங்களுக்கு நஷ்டங்கள் வாங்கி கொடுக்கப்பட்டது. இந்த மாதிரி நான் அடிக்கிட்டே போக முடியும். ஏன்னா எனக்கு உங்களுக்கு நான் ஷார்ட் பண்ண விரும்புகிறேன். ஏன்னா இங்கே சில இடத்துல வந்து தயவு செய்து மாநில அரசாங்கம் வந்து அதுவும் குறிப்பாக பக்காத்தான் அரசாங்கம் வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து என்னால் வந்து ரிப்போர்ட் கார்டு காட்ட முடியும் என்னென்ன செய்திருக்கணும்னு சொல்லி. ஆனால் எல்லாத்துக்குமே நாங்கள் முன்னுக்கு வந்து குதிரை கொம்பா நின்றுக்கிட்டு நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு வந்து கிழிச்சிட்டு இல்லை நம்ம வந்து. உண்மைங்களா ஐயா? இன்றைக்கு 200க்கும் மேற்பட்ட இந்து ஆலயங்கள் வந்து கெசட் பண்ணியிருக்கிறோம். 20க்கும் மேற்பட்ட தமிழ் பள்ளி நிலங்கள் பாதுகாக்கப்பட்டு கெசட் பண்ணிருக்கு. இது வந்து எந்த சரித்திரத்திலும் யாருமே இவ்வளவு குறுகிய காலத்துல செய்ததா Malaysia வரலாற்றுல இல்லை. இது சிலாங்கூர் மாநிலத்தில் செய்திருக்கிறோம். அதே சிலாங்கூர் மாநிலத்தில் தான் இன்னைக்கு KKB என்ற ஒரு எலெக்ஷன் வருதுங்க. இங்கே சொல்ல வேண்டிய முக்கியமான கடப்பாடு இருக்கு. இது நான் சொல்றேன், இது என்ன சொல்ல போது சொல்லிடுறோங்கய்யா. ஏன்னா இன்னைக்கு வந்து சிலாங்கூர் மாநிலத்தில் மட்டும்தான் இங்கே நம்மளுக்கு வந்து பொதுமக்களுக்கான நலத்திட்டங்கள் இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிங்காஸ் என்ற ஒரு திட்டம் இருக்கு. நம்மளுக்கு வந்து தீபாவளியா நம்மளுக்கு வந்து வவுச்சர்னு கொடுக்குறாங்க. நம்மளுக்கு வந்து உதாரணத்துக்கு வந்து சுகாதார அட்டை இருக்கு இந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா. அதே போன்றுங்கய்யா ஒவ்வொரு குழந்தைகளுக்கு படிப்பு. அதே நேரத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா ஐயா யூனிவர்சிட்டி போகிற பிள்ளைங்களுக்கு 1000 வெள்ளி. அதே நேரத்தில் நான் உருவாக்கின ஒரு திட்டம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். உயர்கல்விக்கு வந்து 3000 வெள்ளிலேருந்து 5000 வெள்ளி கொடுக்குற ஒரு திட்டம் இது கொண்டு வந்தேன். பஸ் பேருந்து கட்டணம் இதுக்கு முன்னுக்கு இல்லாத விஷயத்தை உருவாக்கி கொண்டு வந்தோம். இது ஏன் உங்ககிட்ட பகிர்னா, இந்த உலு சிலாங்கூர் பார்லிமெண்ட் பரிக்காத்தான் நேஷனல், உலுபர்ணம் பரிக்காத்தான் நேஷனல், பத்தான்கலி பரிக்காத்தான் நேஷனல், இந்த இடத்துல இருக்கிற ஒரே ஒரு அலுவலகம் தாங்கய்யா செயல்பட்டு இருக்கு, துடிப்புடன் செயல்பட்டு இருக்கு ஐயா. உண்மை இன்னைக்கு வந்து ஒருத்தர் டிமாண்ட் பண்றாங்க, 18 விழுக்காடு இருக்கிற நம்ம இடத்துல ஏன் ஒரு இந்தியர் போடக்கூடாதான்னு கேட்குறாங்க சில பேர்லாம். ஐயா, ஏற்கனவே ஜனநாயக சில கட்சி பார்த்தீங்கன்னா ஐயா, 2 சீட்டு இருக்கிற இடத்துல 3 இந்திய சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. உண்மைங்களா? கடந்த 10 ஆண்டுகளாக நம்ம 2 பேர் தான் இருந்தாங்க இந்தியன்னு. இப்ப 3 இந்தியர்கள் இருக்காங்க சட்டமன்றத்து. ஒரு ஆள் நம்ம கூட்டிட்டோம். இந்த கணக்கெல்லாம் நம்ம முறையா நம்ம பேசணும். ஏன்னா சிலாங்கூர் மாநில பிரச்சனை நான் இதை சொல்லி ஆகணும். ஏன்னா இன்னைக்கு வெளியாளுங்க வந்துங்கய்யா, அவங்களுக்கு சீட்டு கிடைக்கல, அவங்களுக்கு அரசியல் இல்லை பேசுறதுக்காக தான் சொல்றாங்க. ஐயா, நாளைக்கு இந்த சட்டமன்றம் தோத்துட்டோம் வச்சுங்களேன் ஐயா, இவங்க வருவாங்களா உங்களுடைய பந்துவானுக்காக? நான் கேட்குற கேள்வி எவ்வளவுதான். உங்களுக்கு ஏதாவது வந்து காட் ப்ரொடியூசர் ஹார்ட் இவங்க அலுவலகத்துக்கு போக போறீங்களா? இல்லை தம்மாங் பாஸ்கோலான்னு சொல்லி ஆஃபீஸ்க்கு இங்கே ஓட போறீங்களா? இல்லை இங்கே போக போறீங்களா? யாருக்கு சாப் பண்ணுறது எது பண்ணுறது எங்கே போக போறீங்க? நியாயமான கேள்வி தானேங்கய்யா. ஏன் இதனால ஆட்சி மாற போறதுல உண்மை. ஆனா தயவு செய்து நான் முன்ன சொன்னது போல மூட்டை பூச்சிக்கு போய் இந்த வீட்டை கொளுத்த முடியாது. எல்லா விஷயத்துலையும் எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து குறைகள் இருக்குங்கய்யா. குறைகள் இல்லாத இடம் நம்ம we are not perfect. ஏன் நான் வந்து எந்த காலகட்டத்திலையும் பயந்ததும் இல்லை, இது செஞ்சதில்லை. பாத்துங்க, மெட்ரிகுலேஷன் தப்புன்னு அறிக்கை கொடுத்துருக்கிறேன். ஒரு நம்மளுடைய சமய விவகாரங்களானாலும் சரி, நம்மளுடைய இன விவகாரங்களானாலும் சரி, ஏதாவது ஒன்று குறைபாடுகள் ஏற்பட்டால் அது வந்து முறையாக கேட்டிருக்கிறேன். ஐயா, ஆட்சிக்குழு உறுப்பினராக இருக்கும்போது மத மாற்ற சட்டம் ஒன்று வந்துச்சு. எனக்கு எஸ்கோ பதவியே பறி போயிடும். அந்த சூழ்நிலையில நான் எதிர்த்து நின்று அதை எடுத்துக்கிட்டு நான் பேலஸ் வரைக்கும் போனேன். ஆமா தானேங்கய்யா? நான் சொல்றேன், நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினரும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினரும் சரி, எனக்கு ஒரு மூத்த தலைவராக இருக்கிற பக்கத்தில் இருக்கிற சகோதரர் ராயர் பார்த்தீங்கன்னா ஜம்ரி வினோத்துக்கு விஷயத்துல நிறைய பேர் அறிக்கை விடுவாங்கய்யா. பார்லிமெண்ட்ல அவர் கர்ஜித்ததை மறக்க முடியுமா சொல்லுங்க? கேட்ட கேள்விகளை மறக்க முடியுமா? இன்னைக்கு எத்தனை பேருங்க அந்த மாதிரி சொல்றாங்க? இன்னைக்கு பெரிக்காத்தான் நேஷனல் சொல்லுமா தமிழ் பள்ளிகளை நாங்க காப்பாத்துவோம் அறிக்கை விட முடியுமா ஐயா? ஏன்னா நீங்க பாய்காட் பண்ணாலும் சரி, ஓட்டு மாத்தி போட்டாலும் சரி, எல்லாமே பெரிக்காத்தான் திருக்கி வைக்க போறாங்க. ஆமா தானே? இன்னைக்கு தமிழர் உரிமையை பத்தி பேசுறவங்க வந்து பெரிக்காத்தான் நேஷனல் சொல்லுமா தமிழ் பள்ளிகளுக்கு எந்த பங்கு பாதகம் வராது, இனிமேல் நாங்க வந்து மெடிக்கல் ஸ்கூல் அழிக்க மாட்டோம், சொல்ல மாட்டோம்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க ஐயா, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இல்ல நாங்க வந்தோம்னா மெட்ரிகுலேஷன் நாங்க நிரப்பிடுவோம் 2500 பேர்னு சொல்ல முடியுமா? பெரிக்காத்தான் நேஷனல் கேள்வி கேட்க பதில் இல்ல. இந்து ஆலயங்களுக்கு நாங்க முறையா மானியம் அள்ளி கொடுத்துருவோம், நீங்க கொடுத்தது 50 மில்லியன் தான் கொடுக்குறீங்க மத்தியில, நாங்க அது 100 மில்லியன் மாத்துவோம்னு சொல்ல முடியுமா? இல்ல நீங்க 100 மில்லியன் தான் மித்ரா சொல்றீங்க, நான் 500 மில்லியன் கொடுக்க போறேன்னு பெரிக்காத்தான் அனௌன்ஸ் பண்ண முடியுமா? ஐயா, இல்லாத பட்சத்துல தயவு செய்து அவங்கவுங்களுக்கு எல்லாருக்குமே இங்க வந்து ஒரு ஏக்கம் இருக்கு, ஒரு தாக்கம் இருக்கு. என்ன அது ஏக்கம்? அவங்கவுங்களுக்கு பதவி ஏக்கம். தாக்கம் என்னது? தனக்கு ஏற்பட்ட ஏதோ ஒரு விஷயத்துல அவங்களுக்கு வந்து தன்னை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும். தயவு செய்து இந்தியர்களை பந்தாட வேண்டாம். இளைஞர்களுக்கு நான் வேண்டிக்கிறேன் ஐயா, நீங்க செய்யற ஒவ்வொரு முடிவும் தூர்நோக்கில் பாதிக்கும். இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிலாங்கூர் மாநிலத்துல உங்களுக்கு பேருந்து கட்டணம் கிடைக்குது, அதுவும் இந்த ஊர்லங்கய்யா எல்லா பள்ளி மாணவர்களும் கிடைச்சிரும். ஏன்னா எல்லா தோட்டங்கள்னால. ஆமா தானேங்கய்யா? இன்னைக்கு நஜி கார்டனில் வந்து இங்க நம்ம வந்த பிற்பாடு பார்த்தீங்கன்னா வந்த உடனே இப்போ இந்த 10 ஆண்டுகளில் வந்து எத்தனை லட்சங்கள் கிடைச்சிருக்கும் அந்த ஸ்கூலுக்கு. ஏன் லட்சம் தான் சொன்னேன், ஏன்னா ஆக குறவே 20, 30,000, 50,000 கொடுப்போம். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை லட்சங்கள் இருக்கு. ஏன் இன்னைக்கு எஸ்கோ தமிழ் பள்ளிங்க 5 ஏக்கரு இதே உலு சிலாங்கூர் இருக்கு, கெசட் பண்ணப்பட்டிருக்கு. யார் காலத்தில்? நம்ம இல்லைன்னா அந்த பள்ளி கெசட் ஆயிருக்குமா சொல்லுங்க ஐயா? நியாயமா பேசுமே. இன்னைக்கு வந்து பத்தங்கள்ல வந்து சிவன் கோயில் வந்து 1 ஏக்கர் கெசட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஐயா நடக்குமா? நான் ஞாபகத்தில் சொல்றேன், இன்னும் நிறைய இருக்கலாம், ஆனால் ஞாபகத்தில் வந்தது சொல்றேன். நடக்குமா ஐயா? நம்ம இல்லைன்னா பக்கத்துல அரசாங்கம் நடக்குமா? இன்னைக்கு சொல்றாங்களே அங்க இருந்துட்டு எங்கேயோ இருந்து இந்த இடத்துல பேசுறவங்களுக்கு தெரியாது. நான் ஏன் தோட்டத்தை பத்தி பேசுனா, ஏன்னா பிஎஸ்எம்ஓ நல்ல நண்பர் தான், நல்ல போராட்டவாதி, நான் மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனா தயவு செய்து உண்மையை பேசணும். 30 ஆண்டு 40 ஆண்டுகள் செய்யப்பட்ட வாக்குறுதிகளை எடுத்துக்கொண்டு நாங்களும் செய்யல, இது செய்யல, அது செய்யலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயா நம்மளால எத்தனையோ விஷயங்கள் செய்த விஷயங்களை வந்து தயவு செய்து சொல்லுங்க ஐயா. இன்னைக்கு வந்து நம்ம இதுவும் போனுச்சுன்னா பரிகாத்தான் நேஷனல் வந்தா நம்ம இந்தியர்கள் வந்து அனாதைகள் ஆக்கப்படுவார்கள். தயவு செய்து அரசியல் அனாதைகள் ஆகிவிடாதீர்கள். நான் வேண்டுவதெல்லாம் ஒன்றே விடுதான், பொய்யுரைப்பை நிறுத்துங்கள், பழி வாங்கும் படலம் நிறுத்தட்டும், சமுதாய நலன் மேலோங்கட்டும். நன்றி, வணக்கம்.